இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷலாக என்ன காலையில் ப பண்ணோன்னா, ப்ரெட்டை வச்சு ஒரு பீஸா பண்ணணுமா. நான் தோசை சுடுவோன்னு சொன்னதுக்கு கேட்கல, இதை பண்ணுமா பண்ணுமான்னு வாங்கி கொண்டா வச்சுட்டு பாடாப்படுத்துது. இந்த தக்காளி சட்னி வைப்போம்ல தோசைக்கு, அந்த சட்னி வச்சு அந்த சட்னி வச்சுக்கிட்டேன். வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சிக்கிட்டு, குடமிளகா பொடி பொடியாக அரிஞ்சிக்கிட்டு, தக்காளி ஒன்று பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். இந்த சோளம் கொஞ்சம் உதுத்து வச்சுக்கிட்டேன். அது சொல்ல சொல்ல நான் செய்கிறேன். இது வந்து கொத்தமல்லி புதினா தனித்தனியாக அரைச்சி வச்சுக்குவோம். இது கொத்தமல்லி சட்னி அரைச்சாச்சு, புதினாவை அடித்து வச்சுட்டேன், தக்காளி சட்னி வச்சாச்சு. இது இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ப்ரெட்டை எடுத்து மேலே வந்து அந்த தக்காளி சட்னி, அந்த பு புதினாவில் அரைச்சோம்ல அது, கொத்தமல்லி சட்னி எல்லாத்தையும் வச்சு அதில் தடவிட்டு, இது புதினா எல்லாத்தையும் அதில் எடுத்து தடவி வச்சாச்சு. மேலே வந்து இந்த ஆனியன், இந்த வெங்காயம், சோளம் இதோட எல்லாம் மேலே தூவிட்டு தக்காளி எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த சீஸ் வாங்கி கொண்டாந்து வச்சுருக்குவ இந்த தோசை மாதிரி, அதை எடுத்து அது மேலே போ வச்சுருவோம். அதுவும் பிஞ்சுக்கிருச்சு, இப்போ எடுத்து வச்சாச்சு. அது மேலே ஒரு ப்ரெட்டை வச்சாச்சு. இப்போ மேலே மறுவாட்டியும் அந்த தக்காளி சட்னி, புதினா சட்னி, அந்த கொத்தமல்லி சட்னி எல்லாத்தையும் த தடவிட்டு அந்த சோளம், அந்த வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி கொஞ்சம் ஒரு சிம்லேயே வச்சு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருவோம். இப்போ திருப்பி போடுவோம். திருப்பி போட்டு இப்போ எடு எடுத்தாச்சு. முதலே ஒன்று செஞ்சாச்சு, நல்லா தான் இருக்குது. நான் கூட இந்த பசங்களை ஏன் இதெல்லாம்னு சொன்னேன், நல்லா தான் இருக்குது. இந்த பாருங்கள், நல்லா அது உள்ளே சீஸ் மெல்ட் ஆகி நல்லா வந்துடுச்சு. இப்போ கட் பண்ணி பார்த்தா நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன இருந்தாலும் எனக்கெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. இட்லியோ தோசையோ சாதமோ சாப்பிட்றணும். ஆனால் டேஸ்ட்டாக தான் இருக்குது நல்லா. நான் க நான் சாப்பிட்டதெல்லாம் இல்லை இதெல்லாம். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி நல்லா எல்லாம் கலந்து சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ச செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வெஜிடபிள் ரைஸ் ஒன்று பண்ணிடலாம். இதுக்கு வந்து கேரட்டு, பட்டாணி எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இங்கே முட்டை அவிச்சு வச்சாச்சு. இது வந்து கொத்தமல்லியை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து உடச்சி வச்சுருக்கேன். இது ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுட்டு, இது உருளைக்கிழங்கு ஒன்று சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பீன்ஸு. இது அரிசி வந்து கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். நான் சாப்பாடுக்கு வடிக்கிற அரிசி தான் அது. நெய் எடுத்துக்கணும், தயிர் கொஞ்சம். இது வந்து காலிஃப்ளவர் வறுவலுக்காண்டி நான் அவிச்சு வச்சுருக்கேன். உப்பு போட்டு, மஞ்சத்தூள் போட்டு, இஞ்சி பூண்டு கொஞ்சம். இப்போது இது வந்து புதினா அரைச்சி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், லெமன் ஃபுல்லாக பழுத்துருச்சு. அதை நான் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரில. கிளைமேட் வேறு மோசமாக இருக்கா, ஊறுகாய் போடவும் ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் அது கீழே விழுந்து அப்படியே கீழே விழுந்துருதா மேலே இருக்கணும்ல, அதனால் தெரிச்சு போயிடுது கீழே விழுந்தோடனே. அதை வந்து சும்மா நான் வந்து இப்போ திருஷ்டிக்காண்டி கொஞ்சம் வைக்கிறது நிலப்படியில். அப்புறம் கொஞ்சம் யூஸ் பண்ணுற ஜூஸ் எல்லாம் இது வெயில் இல்லை இல்லை, அதனால் குடிக்க முடியலை. அதை ஊறுகாய் தான் போட போகிறேன், கொட்டி போயிடுது. அதனால் பறித்து நிறையா இருக்குது பழம். அதுவாக ரெண்டு ரெண்டாக கொட்டுது. அதனால் நான் எடு எடுக்கிறேன். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு இருபது பழம் கிடச்சிச்சு. இந்த பாருங்கள், இதெல்லாம் தொட்டோன்னே விழுந்துருச்சு. இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் வெயில் வந்துடும், ஜூஸ் போடுவோம் நாங்கள். இந்த புளிஞ்சிட்டு உப்பு போட்டு குடிப்போம்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, அது எல்லாமே பழுத்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு ஊறுகாய் தான் போடணும். எல்லாம் ஒரே டயத்தில் பழுக்குது. அங்கிட்டு அந்த சைடு உள்ளது பறிச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இது கூட இங்கே விழுந்தா இங்கே தான் உள்ளே கிடக்கும். பாருங்கள், நல்ல பழம்லாம் நல்ல பெரிய பழமாக இருக்குது. இருபது பழம் கிடச்சிருக்கு. நம்ம ஊறுகாய் போட்டுடலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த வெஜிடபிள் ரைஸுக்கு நல்லாயிருக்கும். கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதுக்கு புதினாவை அரைச்சி போட்டால் அந்த அந்த வெஜிடபிளோட இது வராது. இப்போ பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, சோம்பு, கசகசா, பிரிஞ்சி இலை, இந்த கடல் பாசி எல்லாம் போட்டுக்கலாம். அப்போ தானே கொஞ்சம் நாச்சும் நான்வெஜ்ஜு டேஸ்ட்டு வரும். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போ இது அரிஞ்சிட்டு நீல வாக்கில் அரிஞ்சிட்டு நல்லா வதக்கணும் அதை.
இதுக்கு ஒரு லெமன் புழிஞ்சு ஊற்றுறதுக்காண்டி தான் நான் போனேன், அது எல்லாம் விழுந்துருச்சு. அதனால தான் இப்போ பறித்தேன் எல்லாத்தையும். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் அலசிட்டு இப்படி சேர்த்தா தானே வெஜிடபிள்லாம் பசங்க சாப்பிடுது, இல்லைன்னா எங்கே சாப்பிடுதோ. இப்போ இந்த தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதனால இந்த பீன்ஸு கே பீன்ஸு பொரியல்லாம் சாப்பிடவே சாப்பிடாதுங்க. இப்படி போட்டோம்னா அதில் சாப்பாட்டோட சாப்பிடலாம். இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுங்க. போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிங்க இந்த பச்சை வாசனை போகிற வரையும். இப்போ இந்த பச்சை மிளகாய் உடச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பச்சை மிளகாய் புட்டுட்டு போட்டுறணும். ஏன்னா வகுந்தோம்னா ரொம்ப காரமாக இருக்குன்ட்டு நான் வகுற மாட்டேன். இப்படி புட்டுட்டு ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்குங்க. தயிர் ஒரு அரை கப்பு ஊற்றிக்கிட்டு இதை நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த பிரியாணி பவுட்ரு போட இதுதான் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் அதுக்கு. அந்த பிரியாணி பவுட்ரு ஒரு பாதி போட்டுக்கிட்டு நல்லா அதை வதக்கிங்க. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இந்த எல்லா காயும் போட்டு நல்லா வதக்கிங்க. இந்த இது காயோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிங்க. நான் அந்த சைடு வந்து காலிஃப்ளவர் வந்து உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன் நான். அது காலிஃப்ளவர் வறுவல் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இந்த பட்டை லவங்கம் அன்னாசி பூலாம் போட்டுக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ஒரு ரெண்டு வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை நிறையா போட்டுக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு போ பேஸ்ட்டு போட்டுக்கிட்டு ரெண்டு ஸ்பூனு நல்லா அதை வதக்கிக்கங்க பச்சை வாசனை போகிற வரையும். ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கிட்டு இந்த இது அவிச்சு வடித்து வச்சுருக்கோம்ல தண்ணியை, அதை அவு வடித்த பிறகு ஒரு வாட்டி அலசிக்கணும். இதை போட்டு நல்லா வதக்கிங்க. இது வெந்துருச்சு, அதனால் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே சுருளட்டும் அந்த பச்சை வாசனை போகிற வரையும். அந்த காலிஃப்ளவருக்குன்னு ஒரு ஸ்மெல்லு இருக்கும், அது போ போகிற வரையும் வதக்கணும். இப்போ இதை அடி பிடிச்சிடாம இதை போட்டு நல்லா அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இந்த கொத்தமல்லி அலசி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து போட்டு வதக்கிங்க. எப்படியும் இது வெஜிடபிள் ரைஸுங்கிறதுனால நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ் வந்து பெரிய கப்பால் ஒரு கப்பு வெஜிடபிள் கொடுத்துட்றோம். அந்த இப்போ புதினா கொத்தமல்லி இஞ்சி பூண்டு எல்லாம் கொடுக்குறோம். அதனால கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், எப்படியோ வெஜிடபிள் சாப்பிட்டாங்கன்னு.
நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து இந்த புதினாவை அரைச்சி வச்சுருக்கேன்ல, அரைச்சி போட்டு செஞ்சோன்னா நல்லா இருக்குது. அந்த வெஜிடபிளோட டேஸ்ட்டு வராமல் நான்வெஜ்ஜு டேஸ்ட் வருது. அதனால் அந்த புதினாவை அரைச்சி போட்டுருவேன். நான் நல்லா வதக்கிடுங்க, அந்த பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிட்டு இது இங்கிட்டு வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நான் கல் உப்பு தான் போட்டிருக்கேன், அதான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கிங்க இதை. இப்போ வந்து இந்த ஊற வச்சு வச்சுருக்கோம்ல அரை மணி நேரம் அந்த ரைஸ், அதையும் போட்டு வதக்கிக்கிட்டிங்கன்னா அந்த நல்லா அந்த ஃப்ளேவர் இறங்கி அது நல்லாயிருக்கும். சாப்பாடு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிங்க. இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூள், மிளகு சீரகத்தூள், சோம்புத்தூள், கொஞ்சோண்டு மல்லித்தூள், நம்ம குழம்பு மசாலா தூள் இருக்குல்ல அதில் ஒரு சின்ன ஸ்பூனு ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்குல்ல அது, தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இதை போட்டு நல்லா சி சின்ன உப்பு தூள் உப்பு போட்டு நல்லா கலந்து மூடி வச்சிட வேண்டியதுதான். அது அந்த மசாலாலாம் அதில் சேர்ந்துடும். சேர்ந்துட்டு கொஞ்சம் நேரம்னா அதிலே தண்ணி விட்டு அதில் வெந்துக்கிறோம். அது பாருங்கள், இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு இது நல்லா கோட்டாயிரும் கொஞ்சம் நேரத்தில் வதங்க வதங்க அந்த எண்ணெயோடு சேர்ந்து இந்த மசாலாலாம் சேர்ந்து அந்த காலிஃப்ளவரில் கோட்டாயிரும், ரொம்ப நல்லாயிருக்கும். அது காலிஃப்ளவர்லாம் ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு நான் வெஜிடபிள் வச்சு எல்லா சாப்பா எல்லா வெஜிடபிளும் வச்சு கொடுத்துட்டேன்னா ரொம்ப திருப்தியாக இருக்கும். இன்றைக்கி நல்லா வெஜிடபிள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற திருப்தி இருக்கும் எனக்கு. இப்போ வந்து அதை மூடி வச்சுருங்க. அது தண்ணியெல்லாம் தெளிக்க வேணாம், அதிலேயே அது சார்ந்துடும். சிம்மில் வச்சுக்கணும். இதை நல்லா வ வதக்கிட்டு இப்போ இந்த இதில் அரிசி வந்து நம்ம களைஞ்சோம்ல, ஊறின பிறகு எவ்வளோ இருக்கோ அதோட அந்த அளவு இப்போ ஒரு ஒரு கப்பு இருந்துச்சுன்னா, இப்போ ஒரு அந்த கிண்ணத்தால் ஒரு கிண்ணம் இருந்துச்சுன்னா மறுவாட்டி இந்த தண்ணி வந்து ஒரு கிண்ணம் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நான் பாருங்கள் நல்லா சேர்ந்துருச்சு, இந்த மசாலாலாம் சேர்ந்துருச்சு. அடி பிடிக்கும் பார்த்து இப்போ ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றிடுங்க. ஏன்னா அப்போ தான் ஒன்றோட ஒன்று தண்டாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு விசில் வச்சா போதும்.
இப்போ காலிஃப்ளவர் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு விசில் வந்துடுச்சு. இப்போ வந்து வெஜிடபிள் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், உதிரி உதிரியாக வெஜிடபிள் ரைஸு ரொம்ப பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். வீக்லி ஒன்ஸு செய்யலாம், இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து காலிஃப்ளவர் வறுவல், இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மாதுளை மாதுளம்பழம் ரொம்ப நல்லது நம்மளுக்கு, அதுவும் பெண்களுக்கு ரொம்ப நல்லது. முட்டை ரைட்டா வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துருக்கு. முட்டை வச்சுக்கலாம், ரைட்டா வச்சுக்கலாம். வாங்க சாப்பிட்லாம். காலிஃப்ளவர் வச்சுக்கலாம். இதுக்கு நல்லா காம்போ நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.